அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Azhagu kitchen. பிள்ளைங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. இன்றைக்கி என்ன தெரியுமா, வந்து கருப்பு அரிசி எப்படி செய்றீங்கன்னு வச்சுக்கோ, ரொம்ப ஈஸிமா. நைட்டு ஒரு 8 மணிக்கே ஊற வச்சிங்க கருப்பு அரிசி, கருப்பு கவுளி அரிசி தவறுங்க. 8 மணிக்கு ஊற வச்சுருங்க, கழுவிட்டு ஊற வச்சுருங்க. அப்புறம் அந்த தண்ணியை ஒரு இந்த அளவு தான் நான் கப்பு அரிசி போட்டேன். நான் இந்த அளவு தான், இந்த பாருங்க, இந்த அளவு தான். இதை பாதி தான் போட்டேன் அரிசி. இதில் பாதி கப்பு தான், பாதி தான். ஏன்னா அது சாப்பிட முடியாது, நம்ம வீட்டில் வெள்ளை சோறு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட முடியாது அதை. அதனால் வந்து நீங்கள் இந்த அளவு தான் அரிசி போட்டு இதில் ஒரு கவலை அளவுக்கு தண்ணி மேலே வச்சுங்க. இதை வச்சுருக்கேன் பாருங்கள், 1.5 கவலை தண்ணி பார்த்தீங்களா? ஒரு கவலை தண்ணி இருக்குது பாருங்கள், கரெக்டாக ஒரு கவலை தண்ணி இருக்கா? அந்த தண்ணி இந்த அரிசியை வந்து நம்ம அப்படியே இதில் கொட்டிடணும். அந்த அரை கவலை தான் போட்டேன் நான். அரை கவலை அரிசியை போட்டு இந்த குக்கரில் போட்டு செஞ்சிருங்க. கறி கூட என்ன செய்யும், 5 சவுண்டில் வெந்துடும். இது 10 சவுண்டு விடணும் நீங்கள், ரொம்ப நேரம் வேகும் அது. இந்த தண்ணியை இந்த பாருங்க, இதில் வச்சுட்டேன்னா இதோட குக்கரை போட்டு மூடி வச்சுருங்க. குக்கரை போட்டு டயரை போட்டு ஃப்ரிட்ஜில் விட்ருங்க. எப்படி வெந்துச்சின்னு உங்களுக்கு தெரியணுன்னா இது தெரியாது டக்குன்னு வெந்தது. இது என்ன செய்யணும், இது மேலே வந்து வெள்ளையாகவே வந்துகிட்ருக்கும் தண்ணி. அதுக்கப்புறம் லேசாக கருப்பாக வரும் இந்த இடத்துல. வந்த பிறகு தான் இது வெந்துருச்சின்னு சொல்லிட்டு நம்ம ஆஃப் பண்ணணும். இப்போ நம்ம அடுப்பில் சொல்லுவோம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இதை அடுப்பில் வச்சுருவோமா? இதை வைக்கிறேன். பிஸ்மில்லா. இது வந்து எனக்கு குக்கரில் விசில் போட்டுருவேன், சரியா? குக்கரில் விசில் போட்டுரு. இது இப்படியே வேகட்டும். இதை வந்து நம்ம இது மதியான சாப்பாட்டுக்கு, இது வந்து மதியான சாப்பாட்டுக்கு காய்கறியோடு நம்ம இதை சாப்பிட்டுப்போம், ஓகேவா? அப்புறம் இந்த அரிசி வந்து இதை பாருங்க, இந்த அரிசி வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி. இதை பாருங்க, இதுவும் அதே அரை கப்பு தான் ஊற வச்சுருக்கேன். இதை கழுவி காய வச்சு நம்ம கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம கஞ்சி காய்ச்சி குடிக்கணும். இது கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம். ஆனால் நம்ம கொல்லைய மாடியில் காய வச்சோம்னா என்ன தெரியுமா ஆகுது, அப்படியே எல்லாம் புறாலாம் வந்து தின்னுட்டு போயிடுது. அப்படியே எனக்கு என்னன்னு அப்புறம் காக்கா தின்னுட்டு போயிடுது. அதனால் நான் என்ன செய்யுது, இப்படி ஊற வச்சிருது. ஊற வச்சு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிடுறது. இதை பாருங்கள், மிக்சியில் போட்டு இதை அப்படியே ஒரு அடி, இதை மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சிட்டோன்னு வச்சிங்க. இதை அப்படியே நம்ம கஞ்சி காய்ச்சிடலாம். அதையும் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், ஒரு 2 அடி அடித்தா போதும். இந்த பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், நைஸாகிடுச்சா? இதை நம்ம ஒரு யானத்தில், இந்த மாதிரி யானத்தில் நம்ம இதை ஊற்றி.